நம்ம லவ் பண்றதே அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்களுக்கு தெரியாமலே பல நாட்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களுடைய பார்வைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ஆனா அதுக்குள்ள அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2Kல ஒரு குழந்தையே இருக்கு. அதுதான் இப்போ கதையே, இப்போ அதுதான் பிரச்சனையே. அப்போல்லாம் நான் வந்து கிரிக்கெட் விளையாட போவேன். போ, யார் வேண்டாம்டா, இப்பயும் போடா, கிளம்பி போ, சோம்பேறி, சும்மா பேச மட்டும் செய்ய வேண்டியது.
சார், இந்த பாக்கெட்லாம் கையில கொட்டி நக்கிறது வந்து ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டா இன்னைக்கு வரைக்கும் அவங்க.
ஏய் சாரி, உண்மையாவே எனக்கு சிரிப்பு வருது. அனைவருக்கும் gobinath தின் அன்பு வணக்கம்.
வணக்கம் தலைவா. வணக்கம் தலைவா.
ஒரு பக்கம் பார்த்தா எங்க பார்த்தாலும் இப்படி ஒரு வாழ்க்கை, 90s மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கா, நாங்கள் மண்ணிலே விளையாடினோம் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமா இந்த பக்கம் ஒரு கருத்து.
நான் யார் தெரியுமா? யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு தெரியுமா? யார் முன்னால நீ நிக்கிற தெரியுமா?
இன்னொரு பக்கம் ஏன்னா அதிசயமா ஒரு வாழ்க்கை வாழ்றீங்க, உப்பு சப்பு இல்லாத மாதிரி இருக்கு நீங்க பேசுறதெல்லாம் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை ட்ரால் பண்ற 2000 குழவிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய 2K kids.
ஏங்க இதெல்லாம் அந்தந்த சீசன்ல அவன் திங்கிறது தான். இதை போய் அதிசயமா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க லூசு மாதிரி.
ஓ தெரியாதா? 2K kids அப்படிங்கிறதுக்கு வந்து கவிஞர் மகுடேஸ்வரர் அவர்கள் வந்து கொடுத்த வார்த்தை வந்து 2000 குழவிகள்.
தெரியாதியா, அதுக்கேயா கொதிக்கிற?
ஸோ இனிமேல் ஹேஷ்டாக் போடையில 2000 குழவிகள் அப்படின்னு போடுங்க.
ஸ்பெல்லிங் கஷ்டப்படுவாங்க சார்.
ஓ, இது 2K கிட்ஸோட முக்கியமான ப்ராப்ளம்.
டேய், எனக்கு வெறி வர கூட இங்க இருந்து போயிடுறேன். உங்களுக்கு வெறி தான் போவேன். வெறி வர்றதா? போடா போடா, புளியங்கோட்டைக்கு போறதுங்களா?
இ ரா ஆ
ஈ ரா ஆவா ஆ.
நம்ம வம்சத்துல இவன் ஒரு டைப்பா இருக்கானே.
ஆமாமா, இதெல்லாம் 90ஸ்ல ஃபெயில் ஆன கொஸ்டின் நினைக்கிறேன். பூரா ஃபெயில். ஈ ரா ஆவா. ஏன்னா எடுத்த உடனே ஆன்டி கிளைமாக்ஸ்ல போகுது ஷோ.
விடு, என் வாயில என்ன வருதோ அதானே.
2000 குழவிகள் ஒரு பக்கமும், 90களின் குழந்தைகள் பூரா பயில சட்டையை திறந்து விட்டு டி ஷர்ட்டா போட்டிருக்கீங்களா, இது என்ன லாஜிக்?
போட்டிருக்கான சட்டை உள்பக்கத்தை வெளியே வச்சு வெளிப்பக்கத்தை உள்ள வச்சு இதுக்கு பேசாம டாட்டாரா கிழிச்சு போட்டு தெரிய வேண்டியதானே.
1 லட்சம் கேம்ஸ் இந்த ஒரு கார்ட்ரிட்ஜ்ல இருக்கும். அதை நம்பி நான் வாங்கினேன் சார். பார்த்தா மொத்தம் 10 கேம்ஸ் தான். அது 1 லட்சம் வாட்டி ரிப்பீட் பண்ணிருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சொல்லும்போது 1 லேக் கேம்ஸ் இருக்கு பாரு அப்படின்னு பெருமையா பேசிக்குவோம்.
தப்பு இல்ல, தப்பு இல்ல
சார். 1 லட்சம் தடவை ஏமாந்துருக்காங்க சார். கேம் ஆடி 10 கேம்னு சொல்லிட்டு 1 லட்சம் பேரை வந்து ஏமாத்திருக்காங்க சார்.
இல்ல சொல்லியே முடியல, அதுக்குள்ள ஏன் பதற?
இன்னசென்ஸ் தேவை சார். இன்னசென்ஸ் எப்பவுமே இருக்கணும். 1 லேக் கேம்ஸ் நான் ஃப்ரெண்ட்ஸ் போய் நான் சொல்லும்போது அந்த ஒரு பெருமை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மேட்டருங்க.
அவர் நீங்க ஏமாத்ததுன்னு சொன்னார், அவர் இன்னசென்ஸ் சொல்றாரு.
அப்ப ரெண்டுக்கும் ஒரே ஸ்பெல்லிங் தானா?
90ஸ்க்காக திருப்பி அவங்க ரீபூட் பண்ணி ரீமாடல் பண்ணி ஒரு சின்னதா திருப்பி அவங்களே லான்ச் பண்ணி விக்கிறாங்க.
சி, இப்பயும் ஏமாறுறீங்க.
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
நாங்க என்ன பண்ணுவோம்னா, நாங்க வந்து சோஷியல் மீடியா அப்படின்ற கான்செப்ட் இருக்கு, இன்டர்நெட்ங்கிற கான்செப்ட் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸோட எல்லாருமே சேர்ந்து கால் போட்டு சேர்ந்து வீடியோ கேம் விளையாடுறதா.
பிரியா பிரியா பாத்து பாத்து பயப்படாதீங்க பிரியா, நான் இருக்கேன் உங்க கூட.
பயமா இருக்கு. அது போதும் எனக்கு.
கவலைப்படாதீங்க.
அதான் நீ இருக்கல.
ஒவ்வொரு ரூம்ல ஒவ்வொரு ஊர்ல எங்கேயோ தனித்தனியா உட்காந்து ஆடிட்டு இருப்பீங்க. நம்ம சின்ன வயசுல ஆடும்போது 4-5 பேர் சேர்ந்து ஆடுவோம். ஒரு 2 கன்சோல் தான் இருக்கும். ஆனா 10 பேர் அதுக்கு வெயிட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு கேமும் ரெண்டு ரெண்டு பேர் ஆடிட்டு அப்புறம் அடுத்தது நீ ஆடு, அடுத்தது நீ ஆடுன்னு ஷேர் பண்ணி ஆடுவோம். அந்த என்ஜாய்மெண்ட் அது வேற லெவல்
இல்லையா? சார் இருக்கு சார். எக்ஸைட்மெண்ட் ரொம்ப அதிகமா இருக்கு சார். பக்கத்து வீடு வரைக்கும் கேட்கும். மச்சான் கொல்றா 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 போறா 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 அப்படிங்கிற அந்த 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 ஃபயரோட பண்ணுவாங்க.
கொல்றா போடுறா கொல்றாலே தான் இருக்கீங்க.
பின்னாடி பின்னாடி நிக்கிறேன், கொல்ல போறான்டா, கொல்ல போறான்டா, வாடா வாடா உள்ள வாடா, குதிங்க.
அட கூமுட்ட சசி, இங்க நிஜமாலுமே ஒருத்தன் நம்மள கொல்ல போறான்டா.
இது தெரியுமா அப்படின்னு நீங்க உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கணும், என்ன கேட்பீங்க? ஒரு வார்த்தையா இருக்கலாம், அல்லது அப்ப நடந்து அப்ப இருக்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். நீங்க கேளுங்க, உங்களுக்கு தெரியுதா நம்ம பார்க்கலாம்.
அப்படி கேளு.
டூமாங்கோலின்னு வாங்க சார், அது பேர். அது யாருக்கா தெரியுமான்னு கேளுங்க.
அப்படின்னா ஆபரேஷனா?
அவங்க டெக்னாலஜின்னு சொல்றதுனால dial up internet connection, dial up modem அப்படின்னா தெரியுமா?
அப்படி வேர்டே கேள்விப்பட்டது இல்ல.
ஒன்னும் புரியலையே.
பச்சை குதிரை கேம் நான் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
பச்சை குதிரைதா?
பச்சை குதிரை.
பச்சை குத்துறதை பத்தி கேட்கல தம்பி, பச்சை குதிரை.
அது கூட தெரியாம என்ன மானாவுக்கு
ஓ கம் here.
நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
யோ பச்சை குதிரைனா அதான், அப்புறம் சும்மாவா இருக்கு? இது என்ன பிக்கி பிக்கி நமக்குறதா என்ன?
கழுத புடிச்சு முழுக்கிற மாதிரி இல்லடா சிக்கிட்டு. இவன் நான் எப்படி தப்பிக்க போறனோ?
எங்களுக்கு மட்டும் கஷ்டமா கொடுக்குறீங்க சார், அவர் ரொம்ப பெருசா
நீ வா, நீ வா வா. ஆ
இது எப்படி இருக்கு தெரியுமா? வழியில போற ஆசாரிய கூப்பிட்டு எனக்கு ஒரு ஆப்பு வைன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஏய் குஷ்தாப்லப்பா.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
அக்கும். அக்கும்.
அக்குமா?
ஆமா.
அக்கும் கார்ட்டூன் கேரக்டர், ஜாப்பனீஸ் கேரக்டர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்.
இது என்ன புது லாங்குவேஜா இருக்கு?
நடுவுல ஒரு 80s கிட்ட நீங்க ரெண்டு பேர் பேசுறது எனக்கு புரியலடா. டேய் ஏன்டா உயிரை எடுக்கிறீங்க? நீ பேசுறது எனக்கு புரியல, அந்த புள்ள சொல்றதும் புரியலையே.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
டெலிகிராம்னா என்னன்னு கேக்குறேன்.
Message passing something.
Message passing something.
Something.
ஒரு விஷயத்தை தெரியலங்கிறது எவ்வளவு டீசென்ட்டா சொல்றான் பாருங்க.
அதான் வர்கீஸ்.
கட்டன் சீட்டு தெரியுமா சார்?
இல்ல சார், மேபி கார்ட்ஸ் நினைக்கிறேன் சார்.
இல்ல சார், இது வந்து ஒரு சேவிங்ஸ், நம்ம ஸ்கூலுக்கு முன்னாடிலாம் பெட்டி கடையில இருக்கும்.
தம்பி கில்லி தாண்டு பாத்திருக்கீங்களா? விளையாண்டுருக்கீங்களா?
இது நம்ம 90ஸ்ல பிறக்காதவங்க குற்றவாளி மாதிரி பேசுறீங்க. இல்ல கில்லி தாண்டி பாத்திருக்கியா? ஏய் விளையாடி கேட்டேன்.
அப்படி கேளுங்க.
என்னோட இதே புக் கிரிக்கெட் தான் sir. Book cricket.
Book cricket விளையாடி இருக்கீங்களா?
விளையாடிருக்கோம்.
என்னது புக் கிரிக்கெட்னா?
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
புக்கை வச்சு பேட்டா யூஸ் பண்ணுவோம்.
சே சே சே, அது இல்ல அது இல்ல அது இல்ல.
இதெல்லாம் நின்னு பதில் சொல்லக்கூடிய விஷயம் இல்ல மேடம். அப்படி உட்கார்ந்து ஆறாமற பேச வேண்டிய விஷயம்.
எதுவெல்லாம் இவங்க நாஸ்டாலஜியா ஸ்லாகித்து பேசுற விஷயத்துல உங்களுக்கு போர் அடிக்குது அல்லது ரொம்ப பழசா தெரியுது?
அண்ணா, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
எங்க காலத்துலலாம் பஞ்சு மிட்டாய் என்ன, இழந்த மிட்டாய் என்ன, இப்பயும் அது கிடைக்குது, நானும் சாப்பிடுறேன். பட் அதையே பிரம்மாண்டமா சொல்றது ஏன்?
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்பு இரும்பாக்கிக்கடா.
காதலுக்கே ஓனர்ஷிப் எடுத்துக்கிறாங்க சார் அவங்க. உண்மையான காதல் 90ஸ்ல தான் இருந்துச்சு, 2K kids பண்றதெல்லாம் காதலே இல்ல அப்படின்னு காதலுக்கு ஓனர்ஷிப் எடுத்துக்கிறாங்க சார்.
போடா, ரொம்ப புகழ்டா.
சார், அது இல்லாம பழைய காலத்துல எல்லாம் வந்து சைக்கிள் ஓட்டிட்டு நான் அவ்வளவு தூரம் ஸ்கூலுக்கு போனேன் சார். சைக்கிள் ஓட்டிட்டு ஸ்கூலுக்கு போறது ஒரு பெரிய விஷயமா சார்? அதை போய் பெரிய விஷயமா சொல்லுவாங்க.
இந்த நாய் இங்கிருந்து போக சொல்லி இல்லைன்னா வெட்டு குத்தாகி போடும்.
அப்புறம் சைக்கிள் வீல் இருக்குல்ல சார், அதை ஓட்டிட்டு போனேன் சார். நாங்க என்ன சார் பண்ண முடியும்? அந்த வீல்.
எருமை எருமைக்கு பிறந்த எருமை 7 கழுத வயசாகி போச்சு, இந்த நடு ரோட்ல டயரை ஒட்டிக்கிட்டு வெக்கமா இல்ல?
சார், அவங்க சொல்றாங்கல்ல 90s கிட்ஸ்னா ரொம்ப இன்னசென்ட் அப்படின்னு, அதையே எனக்கு புரியல லாஜிக். 90s kids தான் இன்னசென்ட்.
அப்படியா? எப்ப
முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்றாங்க.
லவ் பண்ண ஒரு பொண்ணுகிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணல, ப்ரொபோஸ் பண்ணதெல்லாம் இன்னசென்ஸ் 90s kids. ஒன்னும் இல்ல, பேச தெரியல, அவ்வளவுதான்.
ஏமா ஏமா, நீங்க நினைக்கிற அளவுக்கு நாங்க இன்னும் பக்குவம் அடையலம்மா. குழந்தைக்கு சமமாவே வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அதுக்கு எதுக்கு ஹைப்பு?
என்னம்மா ரொம்ப போட்டு அடி அடின்னு அடிக்காதம்மா, எனக்கே மனசுக்கு சங்கடமா இருக்கு.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
சார், இந்த பாக்கெட்லாம் கையில கொட்டி நக்கிறது வந்து ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டா இன்னைக்கு வரைக்கும் அவங்க.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அதே மாதிரி இந்த குளத்துல குளிச்சேன் ஆத்துல குளிச்சேன் அப்படின்ற குளிக்கிறதுல என்னடா பெருமை அப்படின்ற மாதிரி இருக்கும் சார். நாங்களும் குளிச்சுதான் இருக்கோம்.
அந்த தண்ணி வேற இந்த தண்ணி வேற இல்லப்பா, ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் இருக்குல்ல.
அப்போல்லாம் நான் வந்து கிரிக்கெட் விளையாட போவேன். போ, யார் வேண்டாம்டா, இப்பயும் போடா, கிளம்பி போ, சோம்பேறி, சும்மா பேச மட்டும் செய்ய வேண்டியது.
ஏட்டியா பொறாம
லைட்டா.
நான் வந்து கொட்டு வாங்கினேன், நான் வந்து அரை வாங்கினேன், நான் ஹோம்ஒர்க் முட்டி போட வச்சாங்க. நீ வந்து முட்டி போட்டா என்ன அரை வாங்கினேன், அதையும் பெருமையா சொல்ற.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
ஏய் சாரி, உண்மையாவே எனக்கு சிரிப்பு வருது.
வாய மூடுறா, காலையில சாப்பிட்டா ஆப்பம் தெரியுது.
ஏன் இவ்வளவு பெருமை?
லவ் பத்தி பேசி ஆகணும். அவங்க ஒரு 8 மணி கிளம்புறாங்கன்னா நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு 2 ஹவர் முன்னாடியே கிளம்பி அவங்களுக்காக போய் பஸ் ஸ்டாண்ட்ல நிற்போம். அதில் கிடைக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, அவங்க அப்பாவோட பைக்கில் போகும்போது அந்த ஒரு செகண்ட் அவங்க கண் பார்வை. நம்ம லவ் பண்ணுறதே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தெரியாமலே பல நாட்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களுடைய பார்வைக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
மாப்பிள செம்மையா பிக்கப் பண்றப்பா.
அது பேர் ஆசை, லவ் கிடையாது. லவ்னா நீங்க அந்த பொண்ணுக்கு சொன்னதுக்கு அப்புறம் தான் அது பேர் லவ்.
பேசுறதுக்கு ஒரு பயம் இருக்கும் தம்பி.
பேசுறான் பேச்சு நல்லா புளி முட்டை ராமசாமி மாதிரி.
அது எடுத்த உடனே பேசிட மாட்டோம். லவ் வந்து ஒரு 3 நாள்ல ஓகே சொல்ற கதையா இருக்காதப்போ மினிமம் ஒரு வருஷம் அந்த பொண்ணை பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவங்க யாரா லவ் பண்றாங்களா.
இது என்ன மாதிரி படிச்சவங்களுக்கும் கலைக்கண்ணோட பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா அதுக்குள்ள அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2Kல ஒரு குழந்தையே இருக்கு. அதுதான் இப்போ கதையே, அதுதான் பிரச்சனையே.
ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை எங்க தள்ளிட்டு போங்கடா.